அன்புள்ள மிகவும் பிரியமான நண்பர்களே, ஆரம்பத்திலே வீடியோ ரொம்ப ரொம்ப விறுவிறுப்பாக போகுது. அதனால் ஒரு 2 நிமிஷம், ரெண்டே ரெண்டு நிமிஷம் ஸ்கிப் பண்ணாமல் கவனமாக பாருங்கள். ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டு விட்ருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பக்கம் பண்ணிக்கிட்டு இருப்பேன். ஒரு பக்தி மயமும் ஓடும், பிரார்த்தனையும் ஓடிக்கிட்டு இருக்கோம். நம்ம யாரையுமே நம்ம யார்ட்டையும் பேசுறதும் கிடையாது. நமக்கு வேண்டியது சிவன் அப்பாவோட இருந்தா போதும். அவரோட இருந்து நம்ம முக்தி அடைஞ்சிட்டோம்னா போறோம். நமக்கு அவரு தான் நமக்கு கூடவே இருந்து ஹெல்ப் பண்றாரு, வேலை செஞ்சு கொடுக்குறாரு. அப்படி இருக்கக்குள்ள எதுக்கு நம்ம மத்தவங்கள்ட்ட பேசிக்கிட்டு கொண்டுகிட்டு? நீங்க தான் இவ்வளவு தெளிவா வீடியோ போட்டு சொல்லி கொடுக்குறீங்க.
ம்
யாருமே சொல்லி கொடுக்க மாட்டாங்க இந்த மாரி.
ம்
இவ்வளவு தெளிவா ஒரு ஆசிரியரா, ஒரு குருவா, ஒரு சிவனா இருந்து இந்த மாரி யாரும் சொல்லி கொடுக்கவே மாட்டாங்க. நீங்க அது கூட இன்னும் மக்கள் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. என்ன பண்றது? ஒரு 10 நாளைக்கு பிராக்டிஸ் பண்ணுனோம்னாவே அப்பா நல்லா வந்து தலையில உட்கார உணர்வு தெரியுது நமக்கு.
ம்
அவரை நினைச்சோம்னாவே போறோம்.
ம்
எனக்கெல்லாம் இப்ப எல்லாம் நினைச்சேன்னா அன்பே சிவன்னு சொன்னாவே வந்துடுறாரு.
ம் ம் சரிங்கம்மா.
ஆமா.
அப்புறம் அந்த தீட்சை பண்ணி உங்களுக்கு என்ன அனுபவம் கிடைச்சிது தீட்சை பண்ணுறதுனால?
எனக்கு தீட்சை பண்றதுனால உங்கள்கிட்ட சொல்றதுனால என்ன, நான் வந்து அதுக்கு முன்னாடி என்னால வேலையும் பார்க்க முடியாது. இங்க சிங்கப்பூர்ல எல்லாம் வேலை பார்க்கறதெல்லாம் ரொம்ப கஷ்டங்க ஐயா.
ம்
சமைக்கவும் கொல்லவும் ஒரு 96 ஒரு வயசானவங்களை பார்க்கறதால சின்ன விஷயம் கிடையாது. நம்ம ஊருக்காரவங்களை கூட பார்த்துலாம் இங்க உள்ளவங்க எல்லாம் பார்க்க முடியாது.
ம்
சரியா இருக்கும். இங்க வந்துகிட்டே இருப்பாங்க, சமைச்சுக்கிட்டு தான் இருக்கணும், அந்த சாப்பாடு மூட்டை கட்டி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கணும், யாராச்சும் வந்துகிட்டே இருப்பாங்க.
ம்
இதெல்லாம் வந்து நான் இந்த வயசுக்கு செய்ய முடியுமா? இந்த வயசுக்கெல்லாம் நான் வந்து என் பிள்ளைங்களோட பேர பிள்ளைங்களோட உட்காந்துட்டு ஒரு மருமக சாப்பாடு ஆக்கி கொடுத்தா சாப்பிட்டுட்டு நம்ம உட்காந்துருக்கலாம்.
ம்
நானே இவ்வளோ வேலை செய்யறேன்னா அந்த சிவன் இல்லாம நான் இவ்வளோ வேலை செய்ய முடியுமா சொல்லுங்க?
ம் கண்டிப்பாக முடியாது.
இந்த ஒரு அனுபவமே, இந்த இதுவே நான் வந்து உங்களுக்கு நன்றி சொல்லணும், எம்பெருமான் ஈசனுக்கு நான் நன்றி சொல்லணும் தெரியுங்களா?
ம்
எனக்கு வந்து இந்த அளவுக்கு சிவபெருமான் வந்து என்னோட நான் நினைச்சு பார்க்கவே முடியல தெரியுங்களா?
ம்
என்னோட வந்து இருந்துகிட்டு எனக்கு இவ்வளவு ஒரு உதவி செய்யறாரு. நம்ம வெளியில போனாலும் மனசு முன்னெல்லாம் மன உளைச்சலா இருக்கும். நம்ம செத்த நேரம் மனசு கஷ்டமா இருந்தா கூட அப்பா ரொம்ப என்னமோ மனசு கஷ்டமா இருக்குன்னா உடனே அந்த அப்படியே மனசை தேத்தி காமிச்சிடுறாரு.
ம்
நமக்கு வந்து நம்ம வீட்லயே ஒரு கோவமா அவங்க பேசுனாங்கன்னா கூட என்னப்பா இப்படி பேசுறாங்களே நீங்க பாத்துங்கப்பான்னு சொன்னா அடுத்த நேரம் அவங்களே வந்து வழியக்கா பேசுறாங்க.
ம்
நமக்கு ரொம்ப அந்த நேரம் ஏன்பா என்ன வச்சிருக்கீங்க, ரொம்ப கொஞ்சம் கூட புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்களே, நான் எப்பப்பா ஊருக்கு போறதுன்னு சொன்னோம்னா அவங்களே வழியக்கா வந்து பேசுறாங்க.
ம்
அப்படியெல்லாம் இருக்கக்குள்ள இதை காட்டி நமக்கு என்ன வேணும் சொல்லுங்க? இதை காட்டி நமக்கு கடவுள் வந்து நமக்கு சிவனே வந்து நம்ம தலை உச்சியில இருந்துகிட்டு நீ கவலைப்படாதேன்னு நமக்கு அடிக்கடி சொல்றாருங்கக்குள்ள அப்புறம் வேற நமக்கு என்ன வேணும்?
ம்.
நம்ம வந்து அவருக்கு நம்ம நன்றியோட இருக்கணும் பாருங்க. நம்ம எவ்வளவு பாவம் செஞ்சிருந்தாலும் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு, நான் உண்மையிலே அதான் நினைச்சுப்பேன், எத்தனை ஜென்மத்து பாவம்லாம் இருந்தாலும் என்னை மன்னிச்சிருங்கப்பா, எனக்கு நீங்க இருந்தா எனக்கு போறீங்க, யாரும் பேசாட்டினா அதை பத்தி நான் கவலையே பட மாட்டேன், நீங்க இருந்தா எனக்கு போதும்.
ம். ம்.
இந்த நமக்கு இவ்வளவு தூரம் ஒரு உதவி பண்றாரு, நமக்கு சம்பாதிக்க முடியுமா?
ம்.
கஷ்டப்பட முடியுமா சொல்லுங்க? உழைக்க முடியுமா? இந்த கால் நடக்க முடியுமா சொல்லுங்க? இப்ப எல்லாம் கால் வலின்னா தாங்க முடியலங்கிறாங்க.
ம்.
இந்த கால் வலி எனக்கு இந்த ஊசி போட்டு, கொரோனா ஊசி போட்டு என்ன வலி தெரியுமா வலிச்சது.
ம். ம்.
சிவனா நீங்க உண்மையிலே நீங்க நல்லா இருக்கணும், 7 7 ஜென்மத்துக்கு நல்லா இருக்கணும் உண்மையிலே. நீங்க வந்தீங்க, இந்த அளவுக்கு உங்களை கையெடுத்து கும்பிட்டோம்.
ம்.
நீங்க சொல்றதெல்லாம் நாங்க எங்க மண்டையில ஒரு நடைக்கு 10 நடை ஏத்தி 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 நாங்க இன்னைக்கு இந்த நிக்கிறோம்.
ம்.
இந்த கால் வலி எல்லாம் பறந்து போயிட்டு நம்ம வலிக்குதுன்னு சொன்னா கூட அவர் தீர்த்து வச்சிடுறாரு.
ம். ம்.
இதை காட்டி நமக்கு என்ன அந்த உலகத்துல வேணும் நமக்கு சொல்லுங்க?
அதான் அதாவது சிஸ்டர், நீங்கள் வந்து இப்போ நமக்கு அப்பா சிவன் போதும், இறைவன் கடவுள் சிவன் அவர் மட்டும் போதும் அப்படின்ட்டு அப்படியே போதும் திருப்தியாக அவர் மட்டும் போதும்னு நினைக்கும் போது ஒவ்வொரு வினாடியும் உங்களுக்கு ஒவ்வொரு வினாடியும் அற்புதம், அதிசயம், மிராக்கிள்ஸ், மாயாஜாலம்.
ஆ ஆ ம் ம்
அதுதான் வந்து உங்களுக்கு.
ஆமா,
அதை விட்டுட்டு எனக்கு சிவன் இதை கொடுப்பாரா, அதை கொடுப்பாரா, இது வேணும் அது வேணும் இப்படி கேட்டோம்னா ஒன்றுமே கிடைக்காது.
அது கிடைக்கவே கிடைக்காது. நம்ம இருக்கிறது நமக்கு திருப்தியா இருக்கேன், நான் நல்லா இருக்கேன், சந்தோஷமா இருக்கேன் தான் நான் இப்ப எல்லாம் கும்பிடுறது. அப்பாட்ட எழுந்த உடனே அதான் சொல்லுவேன், நான் நல்லா இருக்கேன்ப்பா, சந்தோஷமா இருக்கேன்ப்பா, நீங்க என் கூட இருக்கிறீங்க, எனக்கு அது போதும்.
ம்.
இந்த உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்க இந்த தலை உச்சியில எனக்கு உணர்வு தெரியுது.
ம்.
இந்த அதை காட்டி நமக்கு என்ன, அது காட்டி நமக்கு என்ன வேணும்?
அதுதாம்மா.
நமக்கு பணம் வேணும், அது வேணும், இது வேணும் நம்ம கேட்க கூடாது. உள்ளதை கொண்டு நல்லது வாழணும். இன்னைக்கு 5 ரூபா காசு கொடுக்குறாங்களா, அதை கொண்டு நம்ம இன்னைக்கு குடும்பம் பண்ணணும்.
அததாம்மா.
அதான் நல்லது நமக்கு.
அதை தான் ஞானம்னு சொல்லி என்ன சொல்கிறேன், நம்பிக்கைன்னா புரிஞ்சுக்கோ.
ம் ம்
அவர் இருக்கிறார், எல்லாம் அவர் பார்த்துக்குவார்.
அவ்வளவுதான்.
அவர் இருக்கிறார், எல்லாம் அவர் பார்த்துக்குவார்னா அப்போ என்ன, அவர் போதும், அவர் மட்டும் நீங்கள் மட்டும் போதும்பான்ட்டு அவர் நம்மளோட கவனத்தை நம்ம ஃபோக்கஸ் அவர் மேலே வச்சுட்டு நம்ம அப்படியே சும்மா இருக்கணும்.
ம்
நம்ம ஒன்றும் செய்யக்கூடாது. கவனத்தை அவர் மேலே கூடவே இருக்காருன்னு நினச்சிக்கிறோம். அல்லது வந்து முழுமையாக தியானம் பண்ணும்போது அவர் மட்டுமே நினைக்கிறோம்.
ம்
நம்மளே மறந்துடும். நம்மளையே மறந்துட்டு, சுத்தமாக மறந்துட்டு அவர் மேலே கவனம் வச்சு சும்மா இருக்கிறோம்.
ம் ஆமா,
அதுதான் வந்து தியானம். தியானம்னா என்ன? அவர் மேலே நம்ம ஃபோக்கஸ் கவனத்தை வச்சுட்டு நம்ம சும்மா இருக்கணும். இதுதான் வந்து தியானம்.
சும்மா உட்காந்துடுறோம்.
அப்படி செய்யும்போது நமக்கு அவர் மட்டும் அப்படிங்கும்போது நமக்கு பவர் கிடுகிடுன்னு ஏறுது, பவர் ஏற ஆரம்பிச்சிருது.
ம் ஏறுது,
அவ்வளோதான். அதை விட்டுட்டு ம்.
அவ்வளவுதான். நம்ம வந்து அங்க மனசு வந்து அங்க ஓடுது இங்க ஓடுதுன்னா நம்ம தான் சொல்றோமே, அப்பா நானே சிவன்பா, நீங்க வந்து என் மனசை கட்டுப்படுத்திடுங்க, நான் அன்பே சிவம் நானே சிவன். நான் அதை சொன்னோம்னா தான் அந்த எல்லாத்தையுமே குறைச்சிட்டு அவர் எங்கேயாச்சும் கூட்டிட்டு போயிடுறாரு.
கூட்டிட்டு போறாரு, மலைக்கு கூட்டிட்டு போறாரு, காட்டுக்கு கூட்டிட்டு போறாரு, மலை உச்சியில கொண்டுட்டு போய் வச்சுக்கிறாரு, மேகத்துக்குள்ளார கொண்டு போறாரு. நம்ம இது சொன்னோம்னாதான் அவர் எங்க கொண்டுட்டு போறாருன்னு தெரியல, அங்க கொண்டு போய் நிப்பாட்டி போடுறாரு.
ம்.
அப்ப வந்து நம்ம நினைச்சுக்க வேண்டியதா இருக்கு, நம்ம தான் சிவம் அப்படிங்கிறத.
ம்.
நம்ம அந்த இடத்துல எதுவுமே இருக்க மாட்டேங்குது. அப்ப நம்ம மட்டும்தான் இருக்கோம். பெரிய மலையா இருக்கு, அந்த மலையில கொண்டு போய் நிப்பாட்டி போடுறாரு. என்னடா நம்ம இங்க வந்து நிக்கிறோமே என்னன்னு பார்த்தா அப்ப நம்ம உணரும் முடியுமா அவர் காமிக்கிறாரு. அப்ப நம்ம தான் சிவங்கிறத நம்ம தான் உணர்ந்துக்கணும்.
அதாம்மா, அதில் என்ன நடக்குதுன்னா, இப்போ என்ன நடக்குதுன்னா, உங்களையே கொடுத்து எல்லாமே கொடுத்துட்றீங்க.
உணர்ந்துக்கணும். ம்.
உங்கள் ஆசை, உங்களோட கவலை, உங்கள் சந்தோஷம் எல்லாமே கொடுத்துட்றீங்க.
ஆமா.
உங்களையே கொடுத்துட்றீங்க. உங்கள் உடம்பு, உங்கள் மனசு, உங்களோட ஆசை, பிரச்சனை, கவலை எல்லாமே கொடுத்துட்றீங்க.
ம்.
உங்களையே, உங்கள் உயிரையே கொடுத்துட்றீங்க. எல்லாமே நீங்கள் கொடுத்த உடனே இருங்க இருங்க அப்படி
என் இந்த மூச்சு, இந்த உடம்பு எல்லாமே குடுத்துட்டோம் நம்ம.
ம் எல்லாமே
எல்லாமே நம்ம மூச்சு, உடம்பு, கிடம்பு எல்லாம் குடுத்துட்டோம் நம்ம. நம்ம இனிமே சிவன் முக்தி அடைஞ்சா நமக்கு அது போதும்.
அப்போ அதுதான் அதுதான் அன்பு.
அவ்வளவுதான் எனக்கெல்லாம்.
அதுதான் அன்பு. எல்லாமே நீங்கள் கொடுத்துட்றீங்க பார்த்தீங்களா, அதுதான் அன்பு.
ம். அன்பு. ம்.
கொடுத்துட்றீங்களா? அப்போ என்ன ஆகுதுனாக்கா, என்ன நடக்குதுன்னா, அவர் வந்து சிவன் வந்து அவரையே உங்களுக்கு கொடுத்துட்றாரு. எப்போ வந்து நீ உன்னையே கொடுத்துட்றியோ அப்போ வந்து சிவன் அவரையே உங்களுக்கு கொடுத்துட்றாரு.
ஆமா. ம்.
அப்போ என்ன ஆகுதுன்னா, நீங்களே சிவமாக மாறிடுறீங்க.
ம்.
புரியுதா?
அதான்.
அதான் நீங்கள் எல்லாமே கொடுத்துட்டு சும்மா இருக்கும்போது நீங்கள் சிவமாக இருக்கீங்க.
ஆமா. ம்.
அப்போ தான் நீங்கள் சிவமாக இருக்கிறத நீங்கள் சிவனை ஃபீல் பண்ண முடியும். அப்போ தான் நீங்கள் சிவனை ஃபீல் பண்ணுறீங்க.
ம்.
அப்போ தான் உங்களுக்கு ஒரு ஒரு சொல்ல முடியாத ஒரு ஆனந்தம், சுகம், அமைதி, ஒரு நிம்மதி, ஒரு ஒரு பவர், என்ன அவ்வளோ ஒரு சர்வ வல்லமை உங்களுக்குள்ளே பாஸ் ஆகுது. அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
ஆமா.
இதை வந்து நீங்கள் தொடர்ந்து செய்யணும்.
ஒ ஒரு நாளைக்கு வந்து நமக்கு ஒரு மனசு கஷ்டமா இருந்தாலும், அந்த மக்கிய நாளும் அவர் வந்து நமக்கு ஒரு சந்தோஷத்த குடுத்துர்றாரு.
தொடர்ந்து.
நமக்கு வேலை சுறுசுறுப்பா செய்றோம். இந்த வேலை எப்படிதான் செய்றோன்னே தெரிய மாட்டேங்குது. நான் அவ்வளோ பாத்திரம் இருக்கும். அப்பா எப்படிப்பா இது வளர்க்கறது? நீங்க என் கூடவே இருங்கப்பான்னு சர சர சரன்னு எப்படிதான் வளர்க்குறோன்னே தெரிய மாட்டேங்குது.
ஆ ஆ அவர்
வளக்கி விடுறோம். இந்த வேலை சீக்கிரம் சீக்கிரம் முடியுது. அந்த வேலை சீக்கிரம் சீக்கிரம் எவ்வளோ லேட்டா செய்யற வேலை அப்படியே சீக்கிரமா முடிஞ்சிடுது எல்லாமே.
அதான் இப்போது நம்ம தியானம் பண்ணும்போது நான் சொன்ன மாதிரி தியானம் பண்ணுறீங்க.
ம். ம்.
இப்போ மற்ற சமயங்கள்ல நம்ம கூடவே இருக்காருன்னு நினச்சிட்டு நம்ம எல்லா வேலையும் செய்கிறோம். அப்படிங்கும்போது உங்கள் அடுத்தடுத்த காரியங்கள் டக்கு டக்குன்னு நடக்கும்.
ஆமா.
அதே மாதிரி ஒரு ஒரு அவர் உங்கள் கூடவே இருந்து உங்களுக்கு செய்ய வைக்கிறார். அந்த அந்த பவர் கொடுக்குறாரு கண்டிப்பாக.
வைக்கிறாரு, வைக்கிறாரு. ம். ம். ஆமா.
அந்த ஃபோக்கஸ், அது கவனம் அவர் மேலே வச்சு கூடவே இருக்கிறாருன்னு மறக்காமல் இருக்கணும். மறக்காமல். ஆமாம், அதை மட்டும் செஞ்சால் போதும்.
ம். நம்ம கண்டதையும் நினைச்சுக்கிட்டு, கண்டவங்கள்ட்டயும் பேசிக்கிட்டு கொண்டுகிட்டு இருந்தோம்னா, அது நல்லா இருக்காது.
அதான்.
நான் வந்து உறுதியா அப்பாவேன்னு இருப்பேன். அப்பா நீங்க இருந்தா எனக்கு போதும். எனக்கு நீங்க என் கூட இருங்க. என்னோட இருங்க. என் தலை உச்சியில இருங்க. முதுகு தண்டோடம்புல இருங்க. என் ஆன்மாக்குள்ளார இருங்க. என் புருவ மத்தியில இருங்க. எனக்கு நீங்க போதும். அவ்வளவுதான். என் குடும்பத்தெல்லாம் நான் நினைச்சே பார்க்க மாட்டேன்.
அதாம்மா.
என் பிள்ளைங்க, பேர பிள்ளைங்க எல்லாமே உங்கள்ட்ட ஒப்படைச்சிட்டேன். நீங்க பாத்துக்குங்க. எனக்கு நீங்க இருந்தா போதும். நீங்க அவங்களையெல்லாம் பாத்துக்குங்க. சரியா போட்டு. ஒரே வார்த்தை முடிஞ்சிட்டு. நான் என் பிள்ளைங்களெல்லாம் பத்தி நான் எதை பத்தி கவலையே படுறது கிடையாது. <laughs>
அவங்களுக்காக ஒரே ஒரு ப்ரேயர் மட்டும் பண்ணி விட்ருங்க. எல்லாம் பார்த்துங்கப்பா, தீர்ந்து போச்சு.
அவ்வளவுதான். அவங்கள மட்டும் கொஞ்சம் சாமி கும்பிட்டு போய் இது நீங்க சொல்ல முடியுமா? எனக்கு பகல்லையே தியானம் பண்ண முடியாது தெரியுங்களா? அந்த நைட்ல தான் நான் நைட்டு படுக்க போறேன் பாருங்க, அப்பதான் பண்ணுவேன்.
ம். ம்.
ராத்திரி 1:45 எழுப்பி விட்டாரு. 3:30 மணி வரைக்கும் உட்காந்துக்கிட்டு அவரையே தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
ம். ம்.
அவரையே தான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். ராத்திரில தான் நான் பண்ண முடியுது. அதுக்காக நம்ம வந்து பகல்ல வந்து நமக்கு வேலை. இது வந்து சிங்கப்பூர், நம்ம ஊர் இல்ல. நம்ம 1 மணி நேரம் நிப்பாட்டி நம்ம வீட்டுல உட்காந்து வேலை. இங்க அப்படி கிடையாது. அடுத்த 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 நேரம் வேலையை தான் நம்ம பார்க்கணும். இங்க வேலை பார்க்கணும்.
ம்.
இங்க ஊர்ல அந்த வயசானவங்களை பார்த்து இந்த எது எக்கடா இருந்தாலும் அவங்க வேலை கரெக்டா பார்த்தோம்னா நம்ம வந்து அதுல உட்காந்துருக்க முடியாது பாருங்க.
சரி.
நம்ம அப்பா நம்ம மனசுல நினைச்சுக்கணும், அப்பா நீங்க என் கூட இருந்தீங்கன்னா எனக்கு அது போதும், எல்லாமே நீங்க பாத்துக்கங்க அப்படி சொல்லிட்டோம்னாவே அவர் பவர் கரெக்டா கொடுக்குறாரு.
சரி, சரி. ம்.
அது அவங்களுக்கு பேருக்கு தெரிய மாட்டேங்குது. பலதையும் நினைச்சுக்கிட்டு அங்க எப்படி உட்கார்றது, எப்படி நினைக்கிறது, நம்ம கூட எப்படி நம்ம பாப்போம். யாருமே இவ்வளவுதான் வளர்த்துறாங்களே ஒளிஞ்சு ஏதோ ஒரு செய்தியை 10 நட வளர்த்தி வளர்த்தி அந்த பிரயோஜனமே இல்லை. நீங்க இவ்வளவு தெளிவா சொல்றீங்க, இப்படி இருங்க அப்படி இருங்கன்னு அதை மக்கள் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. என்ன புரிஞ்சுக்கிறவங்க எல்லாம் புரிஞ்சுக்கிறாங்க, சில பேர்லாம் ஒரு சிலர்லாம் புரிஞ்சுக்கிட்டாங்க.
அதாம்மா.
ஆனா
அதான் அதான் இந்த இந்த உலகத்தில் வந்து நம்ம கவலைப்பட்டது போதும்.
ம்
எல்லாம் பார்த்துட்டோம்.
ம் ம்
எல்லாம் எப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா பிரச்சனையே பார்த்துட்டோம்.
ம் ம்
எல்லா பிரச்சனையும் பார்த்துட்டோம். எல்லா கவலையும் பட்டாச்சு. இனிமேல் இதெல்லாம் வேண்டாம். இது வந்து ஒரு மாய உலகன்ட்டு எல்லாம் போதுன்ட்டு நம்ம கவனத்தை வந்து அவர் மேலே வச்சு அவர் போதும், நமக்கு இறைவன் கடவுள் சிவன், சிவன் போதும் அப்படின்ட்டு அவரை மட்டுமே நினச்சிட்டு அவராகவே மாறி நல்லா நம்ம என்ன செய்யணும், அப்போ தான் நமக்கு சுகம் வரும், பவர் கிடைக்குது.
ம் ம் ஆமா. ம்.
அது புரிஞ்சிட்டோம்ல. அங்கே தான் நமக்கு சுகம் இருக்குது, அங்கே தான் நிம்மதி இருக்குது, அங்கே தான் பவர் இருக்குது, அவர் தான் நமக்கு பாதுகாப்பு கொடுக்குறாரு, அவர் தான் எல்லாமே, அவர் தான்ட்டு அவர் நமக்கு போதும் அப்படிங்கிறதுல நின்றுக்கணும்.
ஆ ஆ.
அதை விட்டுட்டு எனக்கு இது கிடைக்குமா, சிவன் இதை செய்வாரா, அதை கொடுப்பாரா, இதெல்லாம் இப்படி நம்ம நினச்சிட்டு முயற்சி பண்ணாக்க எதுவுமே கிடைக்காது.
ம். காசு கொடுப்பாரா? ம்ஹும்.
எதுவுமே கிடைக்காது.
அவர் ஆமா. நான் வந்து சில சமீபத்துல மனசு கஷ்டமா இருக்கக்குள்ள நினைச்சுப்பேன், அவர் தலையில வந்து உட்காந்துட்டா நான் சந்தோஷமா சிரிச்சுப்பேன்.
சரிங்கம்மா, சரிங்க. ம்.
அப்ப சொல்லுவேன், அப்ப நீங்களே வந்து தலையில வந்து உட்காந்துட்டீங்க, எனக்கு என்னப்பா கவலை, நீங்க இருந்தா எனக்கு பொறுப்பான்னு நான் விட்டுடுவேன்.
அதான் அதுக்கு மேலே உங்களுக்கு ஏதாவது வித்தியாசமாக வருதுன்னா நன்மைக்கே, இது நன்மையாக தான் இருக்கும், அவர் தான் கூட இருக்காரு, எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு நினச்சிக்கணும்.
ஆமா. ம்.
அதில் உறுதியாக, அந்த நினைக்கிறதுல உறுதியாக இருக்கணும்.
அவ்வளவுதான்.
எல்லாம் நன்மைக்கு தான் நீங்கள் நினைக்கணும், நம்பணும், நினைக்கணும்.
ம்.
அதை விட்டுட்டு இப்படி இருக்கே அப்படி இருக்கே அந்த சரியில்லை அப்படி நினச்சோம்னா அப்போ மாட்டிக்குவோம்.
ம். நம்பணும். <laughs>
அதுதான் மாயாங்கிறது.
மாட்டிப்போம். ம்.
மாயான்னா அதான், உனக்கு எப்படியாவது ம்
அதான் மாயா. அது வந்து அது எப்போ வந்து இடையில புருன்னு நினைக்குது. நம்ம அதுக்கு இடம் கொடுக்க கூடாது. நம்ம சிவாப்பா சிவனே சிவனேன்ட்டு நம்ம இருந்தோம்னா அவரு பார்த்துப்பாரு, எல்லாமே பார்த்துப்பாரு. அப்பா நீங்க என் கூட இருக்கிறீங்க, நீங்க பார்த்துக்கங்க, அவ்வளவுதான், முடிஞ்சிட்டு. அன்பே சிவன் சொன்னாவே வந்துடுறாரு தெரியுமா?
ம்
அன்பே சிவன் நம்ம சொன்னோம்னாவே முடிஞ்சிடுச்சு.
அதான்.
இல்லையா உங்களுக்கு மனசு கஷ்டமா இருந்தா நீயே நான் நானே நீன்னு ஒரு 20 நாட சொன்னா சரியா போயிட்டு அதுவும் பவர் கொடுக்குது, அதுவும் பவர் கொடுக்குது.
ம். ம். சரிங்கம்மா, சரிங்கம்மா.
இதை காட்டி என்ன வேண்டி கிடக்கும்.
ம்.
ரொம்ப நன்றிங்க ஐயா. நான் இடையில நேரம் இருக்கக்குள்ள பேசுறேன், எதுவும் நினைச்சுக்காதீங்க.
ஆ. இல்லை ஒரு
நான் பேசல கொள்ளலைன்னு என்னோட வேலை அப்படி, அதனாலதான் பேச முடியாது கொள்ள முடியாது.
சரிங்கம்மா, சரிங்கம்மா. இப்போ அந்த தீட்சை பண்ணும்போது உங்களுக்கு என்ன அனுபவம் கேட்டுச்சுது, அது மட்டும் சொல்லுங்கள்.
தீட்சை பண்ணக்குள்ளார அந்த நமக்கு முழுமையா நம்ம சந்தோஷமா பண்ணக்குள்ளார நமக்கு அந்த ஒளி வந்து நம்ம கண்ணுக்கு நேராவே ஒரு சிகப்பா தெரியும். நமக்கு நல்லா சிகப்பா தெரியும். நம்ம தியானம் பண்ணிட்டு நம்ம அந்த பவரு கேட்கக்குள்ளார இந்த மூச்சை விட போறோம் பாத்தீங்களா? அப்ப நம்ம இவ்வளவுதானே நம்ம திருப்தியா இருக்கோம், நல்லா இருக்கோம், சந்தோஷமா இருக்கோம்ப்பா, நீங்க என் கூடவே இருக்கிறீங்கப்பா, என் தலை உச்சியில இருக்கீங்க.
ம்.
நம்ம அவரை நினைச்சிக்கிட்டு சிவனா நினைக்க உள்ளார நமக்கு அப்படியே சிகப்பா தெரியும். நம்ம அப்படியே என்ன நம்மள அறியாமே சிகப்பா தெரியும். அப்ப அவர் வந்து தலை உச்சியில உட்கார்றாருன்னு நம்ம அப்ப அந்த சந்தோஷத்துல மூச்சையை இழுத்து விட்டோம்னா நம்ம ஒரு நிமிஷத்துல நம்ம அதுவே நமக்கு நல்ல பவர் தான் கிடைக்குது.
ம்.
அதை நல்லா போயிட்டு வந்து அந்த 20 நட சொன்னோம்னாவே போறோம்.
இல்லை அந்த அந்த
நம்ம உட்கார முடிஞ்சு தியானம் பண்ண முடிஞ்சவங்க பண்ணலாம், பண்ண முடியாதவங்க தீட்சை பண்ண கூட நல்லாதான் இருக்கு, நல்லா இருக்கு.
தீட்சை இந்த தீட்சை பண்ணும்போது தீட்சை இல்லை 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 தீட்சை பண்ணும்போது ஏதாவது ஒரு ஒரு காந்தம் மாதிரி பவர் மாதிரி வர்றது தெரியுதா?
அது வரும் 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 வரும், எல்லாம் வரும் வரும், எல்லாமே வரும், காந்தமா வரும், எல்லாமே வரும்.
ம். சரிங்கம்மா, சரிங்கம்மா.
என்ன நம்ம வாய் திறந்து சொல்ல முடியாது. அதெல்லாம் நம்ம ஒரு சந்தோஷமா நினைச்சுக்க வேண்டியதுதான். அவர் என்னென்ன கொடுக்குறாரோ அதெல்லாம் வாய் விட்டு எப்படி வந்தாரு இப்படி வந்தாருன்னா நம்ம சொல்ல முடியாது.
ம். ம்.
நம்ம சில சமயத்துல எனக்கு கண்ணு வரும், மூஞ்சி எனக்கு தெரியும், நான் அந்த சந்தோஷம் போட்டுப்பேன்.
ம்.
அதெல்லாம் நம்ம வந்து எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்க முடியாது பாருங்க. அது நமக்கு கடவுள் கொடுக்குறாரு. நம்ம வந்து சிவன் அப்பாவே நம்ம நினைக்கணும். அப்பாவே நினைக்க உள்ளார அவர் என்னென்ன வேணாலும் காமிப்பாரு. ஒரு கலர் கலரா வரும், என்னென்ன வரும்னு தெரியல. அந்த உலகத்தை பார்த்தோம்னா நமக்கு அப்படி ஒரு சந்தோஷமா இருக்கும். எல்லாத்தையுமே நம்ம மறந்துடுவோம்.
ம்.
அப்படியெல்லாம் இருக்கும்.
சரி, சரி.
நல்லா அந்த பயிற்சி தீட்சை எனக்கு கிடைச்ச பிற்பாடு நான் முழு வெற்றியா நல்லா இருக்கேன். உண்மையிலேயே என் மனசு நிம்மதியா இருக்கு, சந்தோஷமா இருக்கேன். நான் என்ன அப்பாட்ட கேட்கறேனோ அது பவர் பளிச்சுக்குது, என்ன இறுதிக்கு பளிக்குது.
ம்.
மற்றவங்களுக்கெல்லாம் நான் வேண்டிக்கல. ஆனா முடியாதவங்க யாராச்சும் எதுவும் சொன்னாங்கன்னா அந்த அவங்களுக்காக வேண்டிப்பேன். அப்பா அவங்க இந்த மாதிரி கஷ்டப்படுறாங்க, நீங்க பாத்துக்கோங்க அப்பா, அவங்க பேரை சொல்லி சொன்னேன்னா அவங்களுக்கு பிரார்த்தனை பண்றதா இருந்தா பண்ணிப்பேன், அவ்வளவுதான்.
ம். ம்.
எனக்கு பண்றவங்களுக்கு எல்லாத்துக்குமே நான் நன்றி சொல்லிப்பேன். எனக்காக பிரார்த்தனை பண்றாங்கப்பா, நீங்க தான்ப்பா அவங்க நல்லா இருக்கணும் வேண்டிப்பேன்.
ம்.
எனக்கு முழுமையா எனக்கு ஒரு வீடு வேணும்ப்பா, வச்சு கொடுங்கப்பா. அத்தோட எனக்கு அப்படி வாங்கி கொடுங்க, இப்படி வாங்கி கொடுங்க. எனக்கு ரொம்ப நன்றிங்க ஐயா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப நன்றிங்கம்மா. ரொம்ப சந்தோஷம். ம். ம்.
இடையில நேரம் இருக்கும்ல பேசுவோம்.
ஆ, தேங்க்யூம்மா.
ஓகேங்களா? Okay, bye.
Thank you, thank you, thank you. நண்பர்களே, மிகவும் பிரியமான நண்பர்களே, இதுவரைக்கும் பேசுனது சிங்கப்பூர் சிங்கப்பெண் ஆர் பங்கஜம் அவங்க தான் பேசுனாங்க. இப்போ வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் பேசினேன். இது வந்து மலேசியாவிலேருந்து ஸ்ரீபிரியா அப்படின்ட்டு ஒரு பெண்மணி, அவங்க ஒரு சந்தேகம் கேட்டாங்க. அவங்கக்கிட்ட நான் பேசிக்கிட்டு இருந்தேன். அதுதான் இப்போ அடுத்து வரக்கூடிய ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் இது.
கவனமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிரியமான நண்பர்களே, ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டு விட்ருங்க. வீடியோவை தொடர்ந்து பாருங்கள்.
ஐயா நீங்கள் சொல்கிறீங்களே சிவனாவே மாறணும், எப்படி ஐயா? அவர் யோசிக்கணுமா, மாறணுமா, நம்ம தான் அவருன்னு நினைக்கணுமா? எனக்கு புரியல ஐயா, கொஞ்சம் சொல்கிறீங்களா?
ஹலோ ஹலோ சிஸ்டர், அதெல்லாம் நான் வீடியோவில் வந்து தெளிவாக சொல்லியிருக்கேங்க. ஒவ்வொரு வீடியோவும் பார்க்கும்போது புரியும். இருந்தாலும் இப்போ உங்களுக்காக சொல்கிறேன். அதாவது சிஸ்டர், இப்போ உங்கள் உடம்பு இருக்குல்ல, பாடி, அது வந்து ஒரு கருவி தானே. ரெண்டு கை இருக்குது, ரெண்டு கால் இருக்குது இல்லையா? கண் இருக்குது, கண் மூலமாக பார்க்குறோம், கைகள் மூலமாக வேலை செய்கிறோம், கால்கள் மூலமாக நடக்கிறோம், வாய் மூலமாக பேசுகிறோம், காது மூலமாக நம்ம கேட்குறோம், மூக்குல வந்து நம்ம சுவாசிக்கிறோம். அதே மாதிரி வாசனையை முகர்ந்து பார்க்க முடியும், வாசனையை உணர்றோம். இப்போ வந்து உடம்புங்கிறது என்னது? ஒரு கருவி, புரியுங்களா? உடம்பு மூலமாக நம்ம என்ன செய்கிறோம்? வேலையெல்லாம் செய்கிறோம், எல்லாமே செயல்படுறோம். அந்த ஒரு கருவியாக யூஸ் பண்ணுறோம். காது கேட்கறதுக்கு கேட்குற கருவி, பார்க்கும்போது பார்வை வந்து ஒரு கருவி, கை கால் எல்லாமே ஒரு கருவி தானே. உடம்புங்கிறது ஒரு கருவி, புரிஞ்சுட்டிங்களா? அப்போ வந்து நீங்கள் உடம்புன்னு நினைக்கும் போது நீங்கள் ஒரு கருவியாக இருக்கீங்க. மனசுன்னு சொல்கிறோம், சிந்தனைகள் வருது, நல்லா சிந்தனை பண்ணுறோம், யோசிக்கிறோம் இல்லையா? எவ்வளோ தூரம் யோசனை பண்ணுறோம் ஒவ்வொரு விஷயத்தையும். இப்போ மனசுங்கிறது ஒரு கருவி, புரிஞ்சுட்டிங்களா? மனசுங்கிறது ஒரு கருவி, உங்கள் உடம்பு ஒரு கருவி, சரியா? எல்லாமே கருவி. அப்போ நீங்கள் யார்? உடம்பு மனசுன்னு நினைக்கும் போது நீங்கள் ஒரு கருவியாக இருக்கீங்க, சரியா? நீங்கள் ஒரு கருவியாக இருக்கீங்க. அப்புறம் ஆனால் நீங்கள் தியானம் பண்ணுறீங்க, கடவுள் அப்படின்னு நினைக்கும் போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க? கடவுளை வணங்குறீங்க. அதை நீங்கள் முழுமையாக செய்யும் போது முழுமையாக அவரை மட்டுமே நினைக்கிறீங்க. என்னது? சிவன் கடவுள் ஒருவரே, சரியா? ரெண்டு கடவுள்லாம் கிடையாது, ஒரே ஒரு கடவுள் தான் இருக்கிறார். அப்படிங்கும்போது நீங்கள் கடவுளை நினைக்கிறீங்க, அவரை மட்டுமே நினைக்கிறீங்க. அப்போ அவராகவே மாறுறீங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ நீங்கள் ஒரு கருவியாக இருந்தீங்க, ஆனால் இப்போ நீங்கள் தியானம் பண்ணும்போது கடவுளை நினைக்கும் போது, அதனால் எல்லாரும் என்ன செய்கிறாங்க? கடவுளை வணங்குறாங்க, எங்கேயோ இருக்குன்னு நினச்சிட்டு வணங்கிட்டு இருக்காங்க. அது பக்திமா இருக்கும். ஆனால் இது வந்து ஞானம். ஞானம்னா 100க்கு 100 உண்மை, 100க்கு 100 தெளிவு, 100க்கு 100 உண்மை, அதான் ஞானம். அப்போது ஞானம் அப்படிங்கும்போது நம்ம வந்து என்ன செய்கிறோம்? நம்ம தான் சிவம். இப்போ நான் யாருன்னு கேட்டால் என்ன சொல்லுவீங்க? சொல்லுங்க பார்ப்போம். நம்ம ஒரு உயிர்னு சொல்லுவீங்க. அந்த உயிர் கூட நான் என்ன சொல்றேன்னா, அது ஒரு கருவி தான், புரிஞ்சுட்டீங்களா? உயிர், நம்மளுடைய உயிர். நான் யாருன்னா நம்ம ஒரு உயிர், கண்ணுக்கு தெரியாத சின்ன புள்ளி, ஒரு உயிர். அப்படிங்கும்போது அந்த உயிர் கூட ஒரு கருவி தான். அப்போ இருக்கிறது என்னதான் இருக்குன்னு பார்த்தா சர்வம் சிவமயம். அந்த சிவன் இருந்தால் அந்த உயிர் பிரிஞ்சு வந்திருக்கு. அப்போ வந்து எல்லாமே அதில் தான் இருக்கு, சிவன்லேயே அடங்கிருது, எல்லாம் ஒடுங்கி அடங்கிருது. அப்படிங்கும்போது சர்வம் சிவமயம், சிவம் மட்டும்தான் இருக்கு. புரியுதா உங்களுக்கு? அப்போ நீ யாருன்னு கேட்டால் நம்மளும் சிவன் தான்.
சொல்றது உங்களுக்கு புரியுதா? நம்மளும் சிவன் தான். இருக்கிறது ஒன்னே ஒன்று தானே இருக்கு அப்படின்னு சிவன் மட்டும் தான் இருக்கு, கடவுள் மட்டும் தான் இருக்கார், வேற எதுவும் இல்லை அப்படிங்கிற தத்துவப்படி, அப்படிங்கிற உண்மையை பார்க்கும்போது நம்ம யாருன்னு பார்த்தா நம்மளும் சிவம் தான். அப்படிங்கும்போது நீங்க என்ன பண்ணணும்னா, நீங்க கருவி உடம்பா இருக்கும்போது, உடம்பு மனசுங்கும்போது நம்ம ஒரு கருவியா இருக்கிறோம்ல, அப்ப நீங்க எல்லா வேலையும் செய்யறீங்கல்ல, அப்ப வந்து கடவுள் நம்ம கூடவே இருக்கிறாருன்னு நினைச்சுக்கணும், மறக்கக்கூடாது. சொல்ல புரியுது உங்களுக்கு? கூடவே இருக்காருன்னு நினைச்சுக்கங்க. அப்ப அதான் செய்ய முடியும், அதான் செய்யணும். ஓகேவா? ஆனா நீங்க ஒரு 10 நிமிஷம் அரை மணி நேரம் உட்காந்து முழுமையா தியானம் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க, சிவனை மட்டுமே நினைக்கிறீங்க, சரியா? அப்ப நீங்க சிவனை மட்டுமே நினைக்கும் போது என்ன செய்யணும்? அந்த சிவன் நான் தான் அப்படின்ட்டு நினைக்கணும். நினைச்சிட்டு அப்படியே சும்மா இருக்கணும், ஒன்றும் செய்யக்கூடாது. தியானம் வந்து நீங்க 100க்கு 100 முழுமையா செய்யறதுன்னா என்னன்னா, நீங்க அப்படியே சும்மா இருக்கீங்க. தியானம்னா என்ன? சும்மா இருக்கிறது. ஞானம்னா என்ன? தெளிவு, 100க்கு 100 உண்மை. ஞானம் என்னது? அந்த சிவன் நான் தான். புரிஞ்சுட்டீங்களா? நானே சிவனும் நானும் ஒண்ணு, நானே நீ, நீயே நான். அதனால அப்படி சொல்லி வச்சிருக்கேன், நானே நீ, நீயே நான். இப்போ புரியுதா உங்களுக்கு? அப்போ முழுமையா 10 நிமிஷம் தியானம் பண்ணும்போது நம்ம என்ன நினைக்கணும்? அந்த சிவன் நான் தான் அப்படின்ட்டு சும்மா இருக்கணும். அந்த சிவன் நான் தான் சொல்றது தான் ஞானம். அதை புரிஞ்சுக்கணும், அதான் ஞானம். தெரிஞ்சுக்கிட்டீங்க, புரிஞ்சுக்கிட்டீங்க. அப்புறம் தியானம்னா என்னன்னாக்க, தியானம் எப்படி பண்றேன்னா, அந்த சிவன் மேல உங்க கவனத்தை வச்சுட்டீங்க, சிவனாவே மாறிட்டீங்க. அப்படியே சிவன் மட்டும்தான் இருக்கு, வேற எதுவுமே இல்லை. நீங்க உங்களை நீங்க மறந்துடணும். நான்கிறது நீங்க மறந்துட்டீங்க, நீங்க இல்லை, நீங்க இருக்கிறதையே மறந்துட்டீங்க. அப்ப சிவன் மட்டும்தான் இருக்கு. அந்த சிவன் நான் தான்ட்டு சிவமா மாறிக்கிட்டீங்க. இப்போ சிவன் மட்டும்தான் இருக்கு, அது நீயே சிவமா இருக்க. அப்ப அந்த சிவமாவே நீ இருக்க, அப்படியே சும்மா இருப்ப. இப்ப என்ன செய்யணும்? எதுவுமே செய்யக்கூடாது, சும்மா இருக்கணும். ஏன் சும்மா இருக்கணும்னா எல்லாமே அங்க இருக்கு. எல்லாமே இருக்கும்போது நீ சும்மா தானே இருக்கணும். அதை புரிஞ்சுக்க. நீ ஒவ்வொரு வீடியோவும் பாரு, அப்பதான் உனக்கு நல்லா புரியும். அதனால தியானம் பண்ணும்போது நீ சும்மா இருக்கிற, சரியா? சும்மா இருக்கும், அதாவது சும்மா இருக்கும்போது சிவமா இருக்கிற, அவ்வளவுதாம்மா. அதுதான் இந்த வீடியோவில் வருது பாருங்க. சுகமா நல்லா பவர்ஃபுல்லா, பவரா இருக்கணும், பவர் ஃபுல் பவர்ல இருக்கணும், நல்லா சுகமா இருக்கணும், நல்லா நிம்மதியா இருக்கணும், நல்லா தைரியமா இருக்கணும், நல்லா சந்தோஷமா இருக்கணும், மனசு சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொன்னா நீ என்ன செய்யணும்? சுகமா இருக்கணும்னு என்ன செய்யணும்? நீ சிவமா இருக்கணும். என்னது? நீ சுகமா இருக்கணும், பவரா இருக்கணும்னு என்ன செய்யணும்? நீ சிவமா இருக்கணும், சிவமா இருக்கணும். நீ சிவமா இருக்கணும்னு என்ன செய்யணும்? நீ சிவமா இருக்கணும்னா நீ சும்மா இருக்கணும். அவ்வளவுதாம்மா விஷயம். ஒரு 10 நிமிஷம் அப்படியே அந்த சிவன் என்ன, அந்த சிவன் நான் தான் நினைச்சிட்டு அப்படியே சும்மா இரு, அவ்வளவுதான். அப்படியே சும்மா இரு. சிவன் நான் தான்ட்டு சிவன் நான் தான், மேலே உயரத்தில் இருக்கக்கூடிய சிவன், அல்லது தலை உச்சியில் இருக்க சிவன், அல்லது வந்து புருவ மத்தியில் இருக்கக்கூடிய சிவன், அல்லது தண்டுவடத்தில் இருக்க சிவன். அந்த சிவன் மறைஞ்சிருக்கார், நமக்குள்ள மறைஞ்சிருக்கார். அப்போ அந்த சிவன் நான் தான் நினச்சிக்கோ. இல்லை மேலே உயரத்தில் நினைச்சாலும் சரி, வானமண்டலத்தில் இருக்கார், மேலே இருக்கார், உயரத்தில் இருக்காரு, அந்த சிவன் நான் தான்ட்டு அப்படியே சும்மாரு. இவ்வளோதாம்மா. தியானம் பண்ணும்போது இதை செய்யு. மற்ற சமயங்களில் நீ ஒரு கருவி, நீ வேலை செய்யல, அப்போ நம்ம கூடவே இருக்கிறாரு, முதுகு தண்டில் மறைஞ்சிட்டு இருக்காரு. முதுகு தண்டை கூட நினச்சிக்கலாம், முதுகு தண்டை நினச்சிக்கோ. இல்லை முதுகு தண்டில் மறைஞ்சிருக்காரு, கூடவே இருக்காருன்னு நினச்சிக்கோ. இல்லை தலை உச்சியில் இருக்காருன்னு நினச்சிக்கோ. அப்படி நினச்சிட்டு நீ எல்லா வேலையும் செய்யு. முடிஞ்ச வரைக்கும் மறக்காம முயற்சி பண்ற. முடியலன்னா மறந்துடுச்சுன்னா திருப்பி கூடவே இருக்கார், நம்ம கூடவே இருக்காருன்னு நினச்சிக்கோ. நம்ம கூடவே தான் இருக்கிறாருன்னு நினச்சிக்கிட்டு நீ பாட்டுக்கு வேலை செய்ய. அப்போ வந்து உனக்கு எந்த பிரச்சனையும் கிட்ட வராது. எந்த பிரச்சனையும் எல்லா பிரச்சனையும் தான், எந்த பிரச்சனையும் எல்லா பிரச்சனையும் எந்த பிரச்சனையும் உன்கிட்ட கிட்ட வராது, வராது, வராது. அவ்வளோதாம்மா. இதில் வந்து சந்தேகப்படக்கூடாது, ஒரு உறுதியாக இருக்கணும், பயப்படக்கூடாது, தெளிவாக இருக்கணும், தைரியமாக இருக்கணும். இந்த தெளிவுன்னா அதான் ஞானம், அதான் புத்தி. ஞானம்னா என்ன? புத்தி, அறிவு எல்லாம் ஒன்று தான். அறிவு, புத்தி, ஞானம் எல்லாம் ஒரே அர்த்தம் தான் வரும். இந்த வார்த்தையை வேற வேற சொல்லி குழப்புவாங்க. வேற வேற வார்த்தையை போட்டு போட்டு புத்தி, அறிவு அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்லி குழப்பிக்கிட்டே இருப்பாங்க. அதான் ஒரே அர்த்தம் தான். ஞானம், அறிவு, புத்தி எல்லாம் ஒண்ணுதான். ஓகேவா? இது நல்லா திரும்பவும் கேளு, ஒரு ரெண்டு தடவை கேளு. நான் பேசுனது ரெண்டு தடவை கேளு, உனக்கு புரியும். அதை நீ தொடர்ந்து முயற்சி பண்ணும்போது ஒரு அனுபவம் கிடைக்கும். நம்ம நீ சிவமா இருக்கிறத உணர்வ, சிவனை வந்து ஃபீல் பண்ணுவ. தலை உச்சியில சிவன் இருக்கிறத நல்லா ஃபீல் பண்ணுவ, உணர்வு. அப்பதான் நான் சொல்றது புரியும். நீ தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே நான் சொன்ன மாதிரி அப்போ உனக்கு ஒரு உணர்வு ஏற்படும், ஒரு ஃபீல் பண்ணுவ, நல்லா ஃபீல் பண்ணுவ சிவனை. அப்பதான் நான் சொன்னது உண்மைங்கிறது புரியும். இப்போ நான் சொன்ன உடனே உனக்கு புரியாது. நீ தொடர்ந்து முயற்சி பண்ணு, வீடியோலாம் பாரு, தொடர்ந்து முயற்சி பண்ண. அந்த தீட்சை கொடுத்தேன்ல, தீட்சைன்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருக்கேன்ல, அதையும் ஒரு தடவைக்கு 2-3 தடவை கேளு. கேட்டு ஒவ்வொரு ஸ்டெப்பாக பண்ணு. உடனே இப்படி பண்ணாத, ஒவ்வொரு ஸ்டெப்பாக சந்தோஷமா இருந்துட்டு மூச்சு விடு. என்னோட எல்லா வெற்றியும் அடைஞ்சிட்டேன், உடம்பு ஆரோக்கியமாக இருக்கு, சந்தோஷமா இருக்கேன், மனசு சந்தோஷமா இருக்கேன் அப்படி நினச்சிட்டு மூச்சு விடு. ஃபர்ஸ்ட்டு மூச்சு விட்டு பழகு. அப்படி பழகிட்டு ஒரு 10 நாளைக்கு பழகு. அதுக்கப்புறம் வந்து சிவனை நினச்சிட்டு மூச்சு விடலாம். சரியா? இப்போ எடுத்தடுப்புல சிவனை நினச்சிட்டு நீ மூச்சு விட வேண்டாம், அதை புரிஞ்சுக்கோ. நீ ஸ்டார்ட் பண்ணியிருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். நல்லா ஒரு தடவை 2 தடவை கேட்டு நல்லா புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த தீட்சையை பண்ணு. அது பண்ணாலும் உனக்கு நல்லா பவர் நல்லா பவராக நல்லா எனர்ஜி கிடைக்கும், பவர் கிடைக்கும். இப்போ கூட ஒரு கிரிய யோகம்னு வீடியோ போடணும். நம்ம இந்த தீட்சை சொல்லியிருக்கோம்ல, பயிற்சி, மூச்சு பயிற்சி, அதுதான் வந்து கிரிய யோகான்னு சொல்றது. அதுதான், வேற ஒன்றும் இல்லை. அது கரெக்டாக பண்ணுன்ற நான் சொல்றக்கூடிய இந்த தீட்சை பயிற்சியை கரெக்டாக செஞ்சாவே அதுதான் வந்து கிரிய யோகம். அதுக்கு மேலே ஒரு கிரிய யோகம் கிடையாது. சரியா? Thank you, thank you, thank you, thank you.
நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு இனிப்பான செய்தி, ரொம்ப ரொம்ப இனிப்பான செய்தி. அதாவது ஆன்லைன் மூலமாக நாங்கள் தீட்சை கொடுக்குறோம். அதை விருப்பம் உள்ளவங்க இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நண்பர்களே, ஆன்லைன் மட்டுமல்ல, நேரில் வந்தாலும் தீட்சையை பெற்றுக்கொள்ளலாம். நேரில் வர முடியாதவர்கள் இந்த ஆன்லைன் தீட்சையை பெற்று பயனடையும்படியாக கேட்டுக்கொள்கிறேன்.
மிகவும் பிரியமான நண்பர்களே, இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கு மட்டும் போட்டு விட்ருங்க. உங்களுடைய நல்ல நண்பர்களுக்கு மட்டும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய one of the best MC சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எனதருமை நண்பர்களே, உங்களுக்கு லேசாக ஒரு கவலை, லேசாக ஒரு குழப்பம், சோர்வு, பயம், ஏதாவது நெகட்டிவாக ஏதாவது வந்தால் உடனே நம்முடைய வீடியோவை போட்டு ஒரு 5 நிமிடம் கேளுங்க. கண்டிப்பாக நீங்கள் அதை தெளிவாயிடுவீங்க. கண்டிப்பாக நீங்கள் சந்தோஷமாக மாறிடுவீங்க. அதே மாதிரிதான் நண்பர்களே, சிவனுக்கு ஒளி ரூபமாக இருக்கக்கூடிய சிவனுக்கு செலுத்த வேண்டிய காணிக்கைகளை உடனே செலுத்துங்க. அது உங்களுக்கு நிரந்தரமான பர்மனண்ட், நிரந்தரமான பலன், பெனிஃபிட், பலனை தரக்கூடியது. மிகவும் பிரியமான நண்பர்களே, சந்தோஷமாக இருக்கிறவங்க மட்டும் சிவனுக்கு காணிக்கை செலுத்துங்க. கவலையாக இருக்கிறவங்க தயவு செய்து செலுத்த வேண்டாம். அப்புறம் நண்பர்களே, நான் மற்றும் ஒரு அருமையான, மிக மிக அருமையான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.